ஓம் சாந்தி. 9/1/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளியில் முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம். பாபா இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் விக்கர்மங்களின் தண்டனைகளிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி செய்ய வேண்டுன்றார். இந்த கடைசி பிறவியில் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்துவிட்டு தூய்மையாக மாற வேண்டும். பாபா கேள்வி கேட்குறாங்க, ஏமாற்று பேர் வழியான மாயை எந்த உறுதிமொழியை தகர்ப்பதற்காக முயற்சி செய்கின்றது? பாபா பதில் சொல்கிறாரு, எந்த ஒரு தேகதாரியிடமும் நாங்கள் மனதை வைக்க மாட்டோம் என நீங்கள் உறுதி எடுக்கின்றீர்கள். ஒரு தந்தையை மட்டுமே நினைப்போம், தன்னுடைய தேகத்தையும் நினைக்க மாட்டோம் என ஆத்மா கூறுகின்றது. பாபா தேகம் உட்பட அனைத்தையும் சந்நியாசம் செய்ய வைக்கின்றார். ஆனால் மாயை இந்த உறுதிமொழியை மீற வைக்கின்றது. தேகத்தின் மீது பற்று ஏற்பட்டு விடுகிறது என்றார். யார் உறுதிமொழியை மீறுகின்றார்களோ அவர்கள் நிறைய தண்டனையை அடைய வேண்டியிருக்கிறது என்றார். பாட்டு தாயும் நீயே தந்தையும் நீயே. ஓம் சாந்தி. உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானுக்குத்தான் மகிமையும் செய்யப்பட்டிருக்கிறது, பிறகு நிந்தனையும் செய்யப்பட்டுள்ளதுன்றார். இப்போது உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை அவரே அறிமுகத்தை கொடுக்கிறார். ராவண ராஜ்யம் ஆரம்பமாகும் போது தன்னுடைய மேன்மையை காட்டுகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் பக்தியின் ராஜ்யம் நடக்கிறது. ஆகவே ராவண ராஜ்யம் எனப்படுகிறது. அது ராமராஜ்யம். சத்தியுகம் இது ராவண ராஜ்யம். ராமர் மற்றும் ராவணனை இணைக்கின்றனர். மற்றபடி அந்த ராமரோ திரேதாயுகத்தின் ராஜா ஆவார். அவருக்கு கூற முடியாது. ராவணனை அரைக்கல்பத்தின் ராஜா, ராமர் அரைக்கல்பத்தின் ராஜான்னு சொல்ல முடியாதுன்றாங்க. இது விளக்கமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். மற்றபடி புரிய வைப்பதற்கு மிகவும் எளிதான விஷயமாகின்றார். நாம் அனைவரும் சகோதரர்கள். நம் அனைவருக்கும் தந்தை ஒரே ஒரு நிராகாரரே. இச்சமயம் தனது குழந்தைகள் அனைவரும் ராவணனின் ஜெயிலில் சிறையில் இருக்கிறார்கள் என பாபாவிற்கு தெரியும். காமச்சிதையில் அமர்ந்து அனைவரும் கருப்பாகிவிட்டனர். இதுவும் பாபாவிற்கு தெரியும். ஆத்மாவில்தான் அனைத்து ஞானமும் இருக்கிறது இல்லையா? இதிலும் அனைத்தையும் விட அதிகமான மகத்துவம் எதுக்கு இருக்குதுன்னா, ஆத்மா மற்றும் பரமாத்மா பற்றி தெரிந்து கொள்வதற்கு கொடுக்க வேண்டுன்றார். சிறிய ஆத்மாவில் எவ்வளோ நடிப்பு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது, அது நடித்து கொண்டே இருக்கிறது. தேக உணர்வில் நடிக்கும் பொழுது ஆத்மா என்ன பண்ணிடுது, சுய தர்மத்தையே மறந்து போகிறாங்கன்றார். இப்போ பாபா ஆத்ம அபிமானியாக மாற்றுறாரு. ஏன்னா நாம் தூய்மையாக மாற வேண்டும் என்று ஆத்மாதான் கூறுகிறது. என்னை மட்டும் நினையுங்கள் என பாபா கூறுகிறார்.
ஓ பரம்பிதா, ஓ பத்தித்த பாவனா ஆத்மாக்களாகிய நாங்கள் அழுக்காகி விட்டோம், எங்களை தூய்மையாக மாற்றுங்கள் என ஆத்மாதான் அழைக்கிறது. ஏன்னா சம்ஸ்காரங்கள் அனைத்தும் எதில் இருக்குது? ஆத்மாவில் தான் இருக்குதுன்றார். பாபா சொல்கிறாங்க, நாம் தான் பதித்தமாகிவிட்டோம் என ஆத்மா தெளிவாக சொல்லுதுன்றார். யார் விகாரத்தில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு பதித்தமானவர் என்று பெயர். பதித்தமான மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க? பரிசுத்தமான நீர்விகாரி தேவதைகளுக்கு முன்னாடி சென்று கோவிலில் அவங்களுடைய மகிமைகளை பாடுறாங்கன்றார். குழந்தைகளே, நீங்கள் தான் பூஜைக்குரிய தேவதைகள் என பாபா புரிய வைக்கிறார். 84 பிறவிகள் எடுத்து நிச்சயமாக கீழே இறங்க வேண்டும். இந்த விளையாட்டு பதித்தத்திலிருந்து பாவனமாகவும் பாவன நிலையிலிருந்து பதித்தமாக மாறுவதற்கான விளையாட்டாகும். அனைத்து ஞானத்தையும் பாபா என்ன பண்ணுறாங்க? சைகையினால் புரிய வைக்கிறார். இப்பொழுது அனைவருக்கும் இது கடைசி பிறவின்றார். அனைவரும் கணக்கு வழக்குகளை முடிக்கணுன்றார். அப்புறம் என்ன பண்ணுறாங்க? பக்தியில் காசியில் கிணற்றில் விழுந்து இருந்து தண்டனை அனுபவிக்கும் பொழுது செய்த பாவங்கள்லாம் காட்சிகளாக தெரியுது. அப்போ பகவானே என்னை மன்னியுங்க, நாங்கள் மீண்டும் இவ்வாறு செய்ய மாட்டோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் காட்சிகள் கிடைக்கும்பொழுது தான் இவ்வாறெல்லாம் மன்னிப்பு கேட்கிறார்கள், உணர்கிறார்கள், துக்கத்தை அனுபவிக்கின்றார்கள். ஆத்மா மற்றும் பரமாத்மாவிற்குத்தான் முழு நாடகத்திலும் மகத்துவம் இருக்குதுன்றார். அப்புறம் பாபா எனக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஞானம், பக்தி, வைராக்கியம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. பாபா இந்த சாதுக்களின் தொடர்பில் நிறைய இருந்திருக்கிறார். யாரு? பிரம்மா பாபா. பெயர் மட்டும் எடுக்கின்றார்கள். நாம் பழைய உலகத்திலிருந்து புதிய உலகத்திற்கு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் பழைய உலகத்தின் மீது நிச்சயம் வைராக்கியம் வர வேண்டும் என இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் நன்கு புரிந்து கொள்கின்றீர்கள். இதன் மீது ஏன் பற்று வைக்க வேண்டும்? பாபா கேட்கிறார். யார் மீதாவது பற்று இருந்தால் அவர்களின் ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். பிறகு ஈஸ்வரனின் ஞாபகம் வராது. உறுதிமொழியை மீறிவிட்டால் தண்டனைகள் நிறைய அடைய வேண்டியிருக்கும். பதவியும் குறைந்து போகும். ஆகையால் எவ்வளவு முடியுமோ பாபாவைத்தான் நினைக்க வேண்டும். மாயை மிகவும் ஏமாற்றக்கூடியது. எந்த நிலையிலும் மாயாவிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டென்றார். தேக உணர்வு மிகவும் கடுமையான நோயாகும். இப்போது ஆத்ம உணர்வுடையவராக ஆகுங்கள் என பாபா கூறுகின்றார். பாபாவை நினைத்தால் தேக உணர்வு என்ற நோய் விலகிவிடும். அப்புறம் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, பரமாத்மாவிடம் அன்பு வைக்க வேண்டும் என்றால் அவரைத்தான் நினைக்க வேண்டும் அல்லவா? நாம் தேவி தேவதையாக மாற வேண்டும், அதற்கான முயற்சி பண்ணணுன்றார். நம்மளுடைய குறிக்கோளே அதானே. மாயையான என்ன பண்ணும்? நிச்சயமாக நம்மளை ஏமாற்றும். தன்னை அதனிடமிருந்து விடுவித்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் மாட்டிக்கொண்டு இறப்பீர்கள் என்றார். பிறகு நிந்தனையும் நஷ்டமும் நிறைய ஏற்படுன்றார்.
ஆத்மாக்களாகிய நாம் பிந்துவாக இருக்கின்றோம். நம்முடைய தந்தை விதை ரூபமாக ஞானம் நிறைந்தவராக இருக்கிறார் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகின்றீர்கள். இது மிகவும் அதிசயமான விஷயமாகும். ஆத்மா என்றால் என்ன? அதில் எப்படி அழிவற்ற பாகம் நிரம்பியிருக்கிறது? இந்த ஆழமான விஷயங்களை நல்ல நல்ல குழந்தைகள் கூட முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. தன்னை யதார்த்தமாக ஆத்மா என புரிந்து கொண்டு பாபாவையும் பிந்து என புரிந்து கொண்டு நினைக்க வேண்டும். அவர் ஞானக்கடல், விதை ரூபம். இவ்வாறு புரிந்து கொண்டு நினைக்க கஷ்டப்படுகின்றார்கள் என்றார். மேலோட்டமாக இல்லாமல் இதில் நுணுக்கமான புத்தியோடு வேலை செய்யணுன்றார். அந்த அக்யூரேட்டாக பாபா நம்ம நினைக்கணுன்றார். நான் ஆத்மா மிகச்சிறிய பிந்துவாக இருக்கிறேன். பாபாவும் கூட இவ்வளவு சிறிய பிந்துவாக இருக்கிறார். பாபாக்குள்ளதான் எல்லா ஞானமுமே நிறைஞ்சிருக்குதுன்றார். முழு நாளும் இதே சிந்தனை இருக்கணுன்றார். இதுதான் உண்மையிலும் உண்மையான நினைவுன்றார் பாபா. சில பேர் நிறைய நல்லா முரளி வகுப்பு நடத்துகிறாங்க, ஆனால் யோகா குறைவாக இருக்குதுன்றார். ஏன்னா தேக உணர்வு நிறையா இருக்குதுன்றார். இந்த குப்த விஷயத்தை முழுமையாக புரிந்து கொள்வதில்லை என்றார். என நினைப்பதும் இல்லை. என நினைவினால்தான் தூய்மையாக முடியும். முதலில் கர்மாத்தீத் நிலையை அடைய வேண்டும் அல்லவா? அப்புறம் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்திற்கு அதிபதியாகிறதுன்றது சித்தி வீடு போன்று கிடையாதுன்றார். அப்புறம் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு சிவன் என்று கூறுவதால் மட்டும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். திருமூர்த்தி என நிச்சயம் எழுத வேண்டுன்றார். பாபா திருமூர்த்தி மற்றும் மரம் இரண்டு படங்களுமே முக்கியமானவை என்றார். ஏணி படத்தை விட மரத்தில் அதிக ஞானம் இருக்குதுன்றார். இந்த சித்திரங்கள் அனைவரிடமும் இருக்க வேண்டும். ஒரு புறம் திருமூர்த்தி, அப்புறம் நாடக சக்கரம், இன்னொரு புறம் மரம். இந்த பாண்டவ சேனையின் கொடி இருக்கணுன்றார் பாபா. மகாலட்சுமிக்கு பூஜை செய்கிறாங்க. லக்ஷ்மி வருவாள் என நினைக்கிறார்கள். இப்பொழுது லக்ஷ்மிக்கு செல்வம் எங்கிருந்து வரும் பாபா கேட்குறாங்க. 4 புஜங்கள் உடையவர், 8 புஜங்கள் உடையவர் என எத்தனை படங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். எதையும் புரிந்து கொள்ளவில்லை. 8-10 புஜங்கள் உடைய மனிதர் யாரும் கிடையாதுன்றார். யாருக்கு என்ன தோன்றியதோ அதை செய்துள்ளனர், அவ்வளவுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்றார். அனுமானுடைய பூஜை பண்ணுறாங்க, அவ்வளவுதான். உடனே யாருன்னா எதுனா சொன்னால் அதன்படியே நடக்க ஆரம்பிச்சிடுறாங்கன்றார். சிந்தித்து பார்த்தால் எதுவரை பிராமணன் ஆகவில்லையோ, பாபாவின் அறிமுகம் கிடைக்கவில்லையோ, அதுவரை ஒரு நயா பைசா மதிப்பும் இல்லைன்றார் பாபா. பதவியை வைத்து மனிதர்களுக்கு எவ்வளவு அபிமானம் இருக்கிறதுன்றார்.
அவர்களுக்கு புரிய வைப்பதில் மிகவும் கஷ்டம் இருக்கிறது. ராஜ்யத்தை உருவாக்குவதில் எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது. அது உடல் வலிமையாகும், இது யோக வலிமையாகும். இந்த விஷயங்கள் சாஸ்திரங்களில் இல்லை. உண்மையில் நீங்கள் எந்த சாஸ்திரத்தையும் குறிப்பெடுக்க தேவையில்லை என்றார். நீங்கள் சாஸ்திரங்களை ஏற்றுக்கொள்கிறீர்களா என ஒருவேளை கேட்டால் ஆம், இது அனைத்தும் பக்தி மார்க்கத்துடையது என கூறுங்கள் என்றார் பாபா. இப்பொழுது நாங்கள் ஞான வழியில் சென்று கொண்டிருக்கின்றோம். ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் ஞானக்கடல் ஒரே ஒரு தந்தைதான். இதற்கு ஆன்மீக ஞானம் என்று பெயர். பரமாத்மா ஆத்மாக்களுக்கு ஞானம் கொடுக்கின்றார். அந்த மனிதர்கள் மனிதர்களுக்கு கொடுக்கின்றார்கள். மனிதர்கள் ஒருபொழுதும் என்ன பண்ண முடியாது, ஆன்மீக ஞானத்தை கொடுக்க முடியாது. ஞானக்கடல் பத்தித்த பாவனர், லிபரேட்டர், சத்கதியை அளிக்கக்கூடிய வள்ளல் ஒரே ஒரு தந்தை தான். இது இது செய்யுங்கள் என பாபா தான் புரிய வைத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா சிவஜெயந்தி என்று எவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க பக்தியில். பாபா சொல்கிறாரு, பாருங்கள், டிரான்ஸ்லேட் படம் சிறியதாக இருந்தாலும் அனைவருக்கும் கிடைக்கட்டுன்றார். உங்களுடையது முற்றிலும் புதிய விஷயமாகும், வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாதுன்றார் பாபா. நிறைய செய்தித்தாளில் போட வேண்டும், குரல் எழுப்ப வேண்டுன்றார். இப்படி சென்டர்களை திறக்கக்கூடியவர்களும் வேண்டுன்றார். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த அளவிற்கு போதை ஏற்படவில்லை. வரிசை கிரமத்தில் முயற்சிக்கு ஏற்ப புரிய வைக்கின்றார்கள். இவ்வளவு பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் இருக்கின்றார்கள். நல்லது. பிரம்மாவின் பெயரை எடுத்துவிட்டு வேறு யாருடைய பெயரை வேண்டுமானாலும் போடுங்கள். ராதாகிருஷ்ணரின் பெயரை போடுங்கள். சரி, பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் எங்கிருந்து வருவார்கள்? வாய்வழி வம்சம். பிகே என்றால் யாராவது பிரம்மா வேண்டும் அல்லவா? குழந்தைகள் போக போக நிறைய புரிந்து கொள்வார்கள். செலவு செய்துத்தான் ஆக வேண்டென்றார். படங்களில் மிக தெளிவாக இருக்கிறது. லக்ஷ்மி நாராயணன் படம் மிக நன்றாக இருக்கிறது என்றார் பாபா. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான சேவை செய்யக்கூடிய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த உண்மையுள்ள வரிசை கிரமத்தில் முயற்சிக்கு ஏற்ப குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். பாபா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, கர்மாத்தீத் ஆவதற்கு பாபாவை கூர்மையான புத்தியினால் புரிந்து கொண்டு உண்மையாக நினைக்க வேண்டும். படிப்பின் கூடவே யோகத்தில் முழு கவனம் வைக்கணும் என்றார் பாபா.
அப்புறம் பாபா செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னை மாயாவின் ஏமாற்றத்திலிருந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும். யாருடைய தேகத்திலும் பற்று வைக்கக்கூடாது. உண்மையான அன்பு ஒரு பாபாவிடம்தான் வைக்க வேண்டும். தேக உணர்வில் வரக்கூடாதுன்றார். வரதானம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரதானம் கொடுக்கும் மற்றும் தானம் கொடுக்கும் பாபாவிற்கு சமமான வரதானி மற்றும் மகாதானி ஆகுக. பாபா விளக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரம்ம முகூர்த்த சமயத்தில் விசேஷமாக பிரம்மலோகத்து நிவாசி பாபா ஞான சூரியனின் ஒளி மற்றும் சக்தியின் கிரணங்களை குழந்தைகளுக்கு வரதான ரூபத்தில் வழங்குகிறார். கூடவே பிரம்மா பாபா பாக்கிய விதாத்தாவின் ரூபத்தில் பாக்கியம் என்ற அமிர்தத்தை பகிர்ந்தளிக்கின்றார். புத்தி என்ற கலசம் வெறும் அந்த அமிர்தத்தை தாரணை செய்ய தகுதியாக இருக்க வேண்டும். எந்த விதமான தடை மற்றும் சோதனைகளும் இராது. அப்பொழுது முழு நாளிற்கான உயர்ந்த ஸ்திதி மற்றும் செயல்களின் முகூர்த்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஏனெனில் அமிர்த வேளையின் சூழ்நிலைதான் விருத்தியை மாற்றக்கூடியது. ஆகையால் இந்த சமயம் வரதானம் எடுத்து தானம் கொடுங்கள். அதாவது வரதானி மற்றும் மகாதானியாக ஆகுங்கள். ஸ்லோகன்: கோபமுடையவர்களின் வேலை கோபம் கொள்வது மற்றும் உங்களின் வேலை அன்பை கொடுப்பதாகும். தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். இன்றைய அவ்யக்த இஷாரா: தனது சக்திசாலி மனதின் மூலம் சகாஷ் கொடுப்பதற்கான சேவை செய்யுங்கள்ன்றாரு. இப்பொழுது சுய நன்மைக்கான அப்படிப்பட்ட திட்டமிடுங்கள். அது உலக சேவைக்கு சக்தி தானாகவே கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போது ஊக்க உற்சாகத்தோடு தன் மனதில் நான் பாபாவுக்கு சமமாக ஆகியே காட்டுவேன் இந்த உறுதிமொழியை உறுதி செய்யுங்கள். பிரம்மா பாபாவிற்கும் குழந்தைகள் மீது அளவு கடந்த அன்பு உள்ளது. எனவே ஒவ்வொரு குழந்தையையும் முன்னால் கொண்டு வந்து எமர்ஜ் விசேஷமாக சமமாகுவதற்கான சகாஷ் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஓம் சாந்தி.